Hello guys, welcome to Goofy Geeks. இன்னைக்கு நம்ம One Piece chapter 117 and 118 தான் பார்க்க போகிறோம்.
போன சாப்டர்ல வெகா பங்க் வந்து ஏன்ஷியன்ட் கிங்டம் பத்தி சொல்லியிருப்பாரு. இதை வந்து பைரட் ஐலாண்ட்ல இருக்க பைரட்ஸ்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுல ரெண்டு பேர் வந்து பேசிக்கிட்டு இருப்பானுங்க. ஒருத்தன் என்ன சொல்லுவானா அப்படின்னா, கடலுக்கடியில ஏகப்பட்ட புதையல் இருக்கா அப்படின்னு கேட்பான். இன்னொருத்தன் வந்து அட முட்டாப்பயலே, அந்த ஏன்ஷியன்ட் கிங்டம் ஃபுல்லாலாம் தங்கம் கிடையாது, அண்ட் அது மட்டும் இல்லாம அது 200 மீட்டருக்கு கீழே இருக்கு, அங்க நம்ம போனாலே சீ பீஸ்ட்லாம் நம்மள சாப்பிட்டுரும் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, ஏன் கடலுக்கடியில போகக்கூடிய ஷிப்ஸ்லாம் இருக்கு தானே அப்படின்னு சொல்லுவான். அதை நம்மளால எப்படா வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி இன்னொருத்தன் சொல்லுவான். ஸோ அப்படியே இங்க சீனை கட் பண்ணி இப்போ கிராண்ட் லைன்ல காமிக்கிறாங்க. கிராண்ட் லைன்ல கிரிக்கெட் அண்ட் அவனோட க்ரூமேட்ஸை காமிக்கிறாங்க. கிரிக்கெட் என்ன சொல்றாருன்னா, இந்த ஏன்ஷியன்ட் கிங்டம் மூழ்கி போனது நோலாண்ட் வாழ்ந்த காலத்துக்கும் முன்னாடி நடந்ததா, கேட்கவே செம்மையா இருக்குல்ல, இன்னொரு எக்ஸ்பெண்டிச்சருக்கு யார் வரீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்கறாரு. அதாவது நம்ம கிரிக்கெட் வந்து எப்பயுமே ஸ்கைப்பே வந்து தேடிக்கிட்டு கடல் கடியில போய்கிட்டு இருப்பாரு. இப்போ வந்து ஏன்ஷியன்ட் கிங்டம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்காக கடல் கடியில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ அப்படியே எங்க சீனை கட் பண்ணி GS navy general hospital காமிக்கிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல கோபி, ஹிபாரி, ஹெல்மிப்போ, பிரின்ஸ், குஜாக்கு இங்க எல்லாமே இருக்காங்க. என் மண்டைக்குள்ள ஏகப்பட்ட தாட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, எது மேல ஃபோக்கஸ் பண்ணணும்னு தெரியாம நான் குழம்பியே போயிருவோம் போல, இது எல்லாத்தையுமே நான் அப்புறமா எழுதி வைக்கணும் அப்படின்ற மாதிரி கோபி சொல்றான். நான் இப்பதான் கேப்டனை பார்த்தேன், அவர் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவரி ஆகிட்டு இருக்காரு, அவருக்கு கொஞ்சம் இடைவெளி தேவைப்படுது அப்படின்ற மாதிரி குஜாக்கு சொல்றா. நம்ம கஷ்டமான முடிவுகளை எடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு தானே பிரின்ஸ் அப்படின்னு கோபி கேட்கறான். நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியாத கஷ்டமான ஆன்சர்ஸ்லாம் நமக்கு தெரிய வர போற மாதிரி எனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி பிரின்ஸ் சொல்றான். அண்ட் அதுக்கப்புறம் இந்த குஜாக்கு வந்து கேப்டன் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகிட்டு இருக்காருன்னு சொல்லியிருப்பார் இல்லையா, அந்த கேப்டன் யாருன்னு காமிக்கிறாங்க. அது வேற யாரும் கிடையாது, ட்ரேக்கு தான். ஸோ இந்த ட்ரேக்கு, பிரின்ஸ், குஜாக்கு இங்க எல்லாருமே எதுக்காக இங்க இருக்காங்க அப்படின்னு நமக்கு வந்து ஃபியூச்சர்ல தான் காமிப்பாங்க. இப்போ அப்படியே எங்க சீனை கட் பண்ணி நியூ வேர்ல்டு காமிக்கிறாங்க. டஷிகி எங்க இருக்க அப்படின்னு ஸ்மோக்கர் வண்டியில போய்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கான். ஸ்மோக்கர் சான், நான் வந்து ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன் அப்படின்னு டஷிகி சொல்றா. இப்போ வெகா பங்கோட மெசேஜ் வந்து கண்டினியூ ஆகுது. எனக்கு தெரியும் நான் சொல்ற எந்த பாயிண்ட்டுமே தெளிவு இல்லைன்னு, ஆனா என்னால ஸ்பெகுலேஷன்ஸை தவிர வேற எதையுமே ஆட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வெகா பங்க் சொல்றாரு. வெகா பங்க் சொல்றத மக்கள்லாம் கேட்டுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டினியூ பண்ணுங்க, ராஜர் வந்து என்னத்தை விட்டுட்டு போனாரு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ எக்கட் ஐலாண்டை வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. எக்கட் ஐலாண்ட்ல வந்து அந்த பேரியர் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து மேல லிஃப்ட் ஆகிட்டு இருக்கும். ஆனா திடீர்னு ஒரு சத்தம் கேட்கும். அந்த சத்தத்தை கேட்டு நாமி பயந்துருவா. கிளவுட்ஸ்லாம் ஸ்ட்ரெச் ஆகிறத வந்து நிறுத்திடுச்சு அப்படின்னு சாப்பர் சொல்லுவான். கவலைப்படாதீங்க, இதுவே நமக்கு போதுமான அளவுக்கு இருக்கு, நம்மளால கடல்ல ரீச் பண்ண முடியும், பிரச்சனை இல்ல அப்படின்னு ஊசாப் சொல்லுவான். ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான், ஆனா இதுல என்ன பிரச்சனைனா நம்ம வந்து கரெக்டா மெரின்ஸோட ஷிப்பு மேலே இறங்கிடுவோம் அப்படின்ற மாதிரி லிலித் சொல்லுவா. நான் வந்து கோலா பேரல்ஸா ஃபுல்லா லோட் பண்ணிட்டேன், எப்ப நினைச்சாலும் நம்ம கிளம்பலாம் அப்படின்னு நம்ம புரூக் சொல்றான். செமப்பா, ஆனா ஜிம்பே இன்னும் வரலையே அப்படின்னு நாமி சொல்லுவா. நம்ம ஜிம்பே வந்து நாங்க கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு ஜோரோ தூக்கிட்டு வந்துகிட்டு இருப்பான். நம்ம ஜிம்பே ஷிப்பு கிட்ட வந்துகிட்டே இருக்கும்பொழுது நெஸ்டூரா இருக்கான் இல்லையா, அந்த காந்தி தாத்தா, அவன் என்ன பண்ணுவானா குறுக்கால வந்து உங்களை போக விடாம தடுக்கிறான். நம்ம வந்து ஒரு மான்சர் கிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஜிம்பே சொல்றான். என்னது குறுக்கோழிலாம் போக தேவையில்ல, ஸ்ட்ரைட்டா நம்ம ஷிப்புக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஜோரோ சொல்லுவான். டேய் கண்ணை திறந்து பாருடா, நான் குறுக்கோழிலாம் எடுக்கல, நம்ம வழியில ஒரு மான்சர் வந்திருக்கு, தெளிவா பாரு அப்படின்ற மாதிரி ஜிம்பே சொல்றாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அவனோட பிரசன்ஸே ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு அப்படின்னு ஜிம்பே மென்ஷன் பண்றாரு. நஜுரோ பார்த்து நம்ம நாமி டீம் வந்து ஷாக் ஆகுறாங்க. இப்போ ஜிம்பே என்ன பண்றாருன்னா ஜோரோ வந்து ஃபிஷ்மேன் ஜுஜுட்சு கட்டக்குருமா அப்படின்னு ஒரு டெக்னிக் மூலமா தூக்கி போறாரு. நம்ம ஜோரோ என்ன பண்றான்னா two sword style Sukhavati bliss Rashomon அப்படின்னு ஒரு டெக்னிக் மூலமா நஜுரோ வந்து அடிக்க போறான். அதை வந்து நஜுரோ வந்து அவனோட பிளேடு மூலமா தடுத்துறான். இவங்க ரெண்டு பேர்த்தோட ஸ்வாடுமே கிளாஷ் ஆகும் பொழுது அதுல வந்து ஒரு மிகப்பெரிய டேமேஜ் ஏற்படுது. அப்ப நம்ம ஜோரோ ரியலைஸ் பண்றான் நஜுரோ கிட்ட இருக்கிறது ஒரு கிட்டட்சு பிளேடுன்னு சொல்லிட்டு. ஜோரோ கீழே விழும்போது கரெக்டா நம்ம ஜிம்பே பிடிச்சிடுறாரு. ஷிப்பை லான்ச் பண்ணுங்க, நாங்க வந்துடுறோம், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஜோரோ சொல்றான். இப்போ எக்கலாண்டோட நார்த் ஈஸ்ட் காமிக்கிறாங்க. அங்க நம்ம பானி வந்து என்ன சொல்றான்னா ஸ்ட்ரா ஹேட் இன்னும் வரல, எங்களால வந்து அவங்கள இதுக்கு மேல ஹோல்டு பண்ண முடியாது அப்படின்னு மாதிரி போனி சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த ஷிப்பை முழுக்கடிங்க, என்னதான் கற்பனை கதையில இருந்து வெளிவந்த மாதிரி அந்த ஷிப் இருந்தாலுமே அது வந்து சிங்கிள் ஷிப் தான், அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அந்த மெரின்ஸா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாஞ்சி லூஃபியை கூட ட்ரை பண்ணுவான். பட் இவனோட சிக்னல் வந்து லூஃபிக்கு ரீச் ஆகாது. திடீர்னு நம்ம லூஃபியோட வாய்ஸ் கேட்கும், நாங்க வந்துட்டோம், ஷிப் ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. சோ நம்ம சாஞ்சியும் ஷிப் ரெடி பண்ண தயாராகிறான். பிராகி அண்ட் ராகி இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து ஒய்மோ காஷியை கூப்பிட்டு இந்த மாதிரி ஷிப் ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அவங்கள வந்து ஷிப் ரெடி பண்றதுக்காக புறப்படுறாங்க. பட் மெரின்ஸ் என்ன சொல்றாங்கன்னா அவங்கள தப்பிக்க விடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த மெரின்ஸ்ல வந்து ஜெயின்ஸ் கூட சண்டை போட போறாங்க. பட் ஆனா ஜெயின்ஸ் ஈஸியாவே மெரின்ஸோட கப்பல்லாம் நொறுக்கி போட்டுட்டு விளையாண்டுகிட்டு இருக்கானுங்க. இப்போ வைஸ் அட்மிரல் ப்ளூ கிளாஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா ஜெயின்ஸோட ஷிப்ல வந்து ஒரு ஓட்டையை போட்டுறாங்க. அண்ட் அதை தொடர்ந்து டால் வந்து என்ன பண்றான்னா அவ ஓட்டையை போட்டானா நானும் அதை தான்டா பண்ண போறேன்னு சொல்லிட்டு அந்த ஜெயண்டோட மூஞ்சிலே வந்து சில பஞ்சஸ் வந்து லான்ச் பண்றா. அதுல வந்து அந்த ஜெயின்ஸ்க்கு வந்து ரொம்ப டேமேஜ் ஏற்படுது. இப்போ லூஃபி காமிக்கிறாங்க. லூஃபி பின்னாடி அந்த பன்னி மூஞ்ச துரத்திட்டு வந்துட்டு இருப்பான் இல்லையா, அவன் வந்து காணாம போயிடறான். ஒரு செகண்ட் முன்னாடி கூட இங்க தானே இருந்தான், எங்க போனா அப்படின்னு மாதிரி லூஃபி கேட்டுக்கிட்டு இருக்கான். அது நமக்கு நல்ல விஷயம் தான், இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டா ஷிப்புக்கு போகலாம் அப்படின்னு மாதிரி அந்த ஜெயண்ட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த எல்டர்ஸ் காமிக்கிறாங்க. இந்த எல்லா எல்டர்ஸுமே அந்த ஜெயண்ட் ரோபோட்டை சுத்தி தான் இருக்காங்க. ஏன்னா அந்த ஜெயண்ட் ரோபோட் தான் லேபோ ஸ்டேட்டத்துல இருக்க ஸ்னேல வந்து பாதுகாத்துட்டு இருக்கு. அந்த எல்டர்ஸ்லாம் அந்த ஜெயண்ட் ரோபோட்டை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா இந்த ஜெயண்ட் ரோபோட் தான் 200 வருஷத்துக்கு முன்னாடி மேரேஜ் வாய்ஸ்ல ஒரு மிகப்பெரிய ரேம்பேஜ் பண்ணிருக்கும். சோ அதுதான் வந்து இப்போ அவங்களுக்கு புரிய வந்து ஷாக் ஆகுறாங்க. இப்போ நம்ம வெகாபங்கோட மெசேஜ் வந்து கண்டினியூ ஆகுது. என்கிட்ட கடைசியா ஒரு மெசேஜ் இருக்கு, இது யாருக்குன்னா இந்த உலகம் ஃபுல்லா பரவி இருக்கு அவங்களுக்கு தான். அவங்களோட நேம்ல வந்து டி என்ற ஒரு லெட்டர் இருக்கும் அப்படின்னு நம்ம வெகாபங்க் வந்து டி கிளானோட சீக்ரெட் சொல்ல வராரு. அப்போ இதை கேட்டு எல்டர்ஸ் எல்லாமே நம்ம வெகாபங்க் வந்து திட்டிக்கிட்டு இருக்கானுங்க. சோ இந்த டி லெட்டர் இருக்க பீப்புள்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு டிராகனை காமிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் சாபோவை காமிக்கிறாங்க. ஏன்னா சாபோக்கு வந்து ஏசன் லூஃபி தெரியும் இல்லையா, சோ அவனை காமிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் கோபி காமிக்கிறாங்க. கோபிக்கு லூஃபி தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் பிளாக் பேர்டை காமிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா சப்பார்டினேட்டான பெப்போ காமிக்கிறாங்க. சோ இந்த எல்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா அந்த ஜெயண்ட் ரோபோட்டை அப்படியே டேமேஜ் பண்றாங்க. சோ அந்த ஜெயண்ட் ரோபோட் வந்து அந்த ஐலாண்ட்ல இருந்து கடல் கடியில கீழே விழுந்துருது. சோ அந்த ஜெயண்ட் ரோபோட்டை அவங்க டேமேஜ் பண்ணதுனால அந்த மெசேஜுமே கட் ஆகிருது. சோ இந்த மெசேஜை விவி பாத்துக்கிட்டு இருப்பா. திடீர்னு சிக்னல் கட் ஆனதுனால விவி வந்து என்ன சொல்லுவானா, அவர் என்னமோ டீன்னு சொல்ல வந்தாரு, என்ன அது அப்படின்னு மாதிரி குழப்பத்துல இருப்பா. இந்த எல்டர்ஸ்க்கு வந்து இப்பதான் வந்து நிம்மதியா இருக்கு, ஏன்னா சிக்னல் வந்து ஜாம் ஆயிடுச்சுல. அதனால இந்த ஜெயண்ட் ரோபோட் வந்து கீழே விழுந்துகிட்டு இருக்கு இல்லையா, அது வந்து கரெக்டா மெரின்ஸோட ஷிப் மேல விழுந்துகிட்டு இருக்கும். சோ கரெக்டா அவங்களோட ஷிப் வந்து அதை உடச்சுக்கிட்டு கடல் கடியில விழுந்துகிட்டு இருக்கும். அப்போ இந்த ஜெயண்ட் ரோபோட் என்ன சொல்லும் அப்படின்னா, நீ எங்க இருக்க ஜாய் பாய், நீ எங்க போன, நான் வந்து உன்னை மீட் பண்ண நினைச்சேன், நீ இங்க தானே இருந்த, how strange how ஸ்ட்ரேஞ்ச்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும். இதுக்கான மீனிங்க சாப்டரோட எண்ட்ல வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த பன்னி மூஞ்சுவான் எல்டர் வந்து மெரின்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. இங்க என்ன நடக்குது, இது ஜெயிண்ட் போரா இல்ல மேமோத்தா, இந்த ஐலாண்ட்ல எதுக்கு இது இங்க இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க புலம்பிட்டு இருப்பானுங்க. வெகா பங்கோட மெசேஜ் வந்து பாதியிலே நின்னு போனதுனால மக்கள் எல்லாருமே குழப்பத்துல இருப்பாங்க. என்ன தப்பாச்சு, அவர் என்னமோ சொல்ல வந்தாரு, பாதியிலே நின்னு போச்சு, இந்த பிராட்காஸ்ட் நின்னு போனதுக்கு என்ன ரீசனா இருக்கும், வெகா பங்க் மாதிரி ஒரு ஜீனியஸை யாரு கொண்டு இருப்பா, அவர் சில பாவங்களை பண்ண மாதிரி சொன்னாரு, ஆனா அதுக்காக கவர்மெண்ட் வந்து அவரை கொல்ல மாட்டாங்க, எனக்கு ஞாபகம் இருக்கு, இந்த ஸ்ட்ரா ஹேட்ஸ் தான் அவர் வந்து ஹோஸ்டேஜா வச்சிருந்தாங்க, சோ இது அவங்களோட வேலையா தான் இருக்கும், என்னதான் அவர் வந்து சில லாஸ் வந்து பிரேக் பண்ணியிருந்தாலுமே கவர்மெண்டோட மிகப்பெரிய மூளையை வந்து அவங்க எப்பயுமே கொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மெசேஜ் வந்து லியோ அண்ட் ரெபேக்கா வந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. லியோ எப்பயுமே ஒரு முட்டா பையன் இல்லையா, சோ அவன் என்ன பண்ணுவானா இந்த மெசேஜை கேட்டுட்டு அப்போ இது லூஃபியோட வேலை தானா அப்படின்ற மாதிரி சொல்றான். ரெபேக்கா வந்து ஏ அப்படிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பா. இப்போ அந்த பன்னி முஞ்சுவாயன் யாருக்கு கூப்பிட்டு உங்கள எத்தனை வெகா பங்க் இன்னும் உயிரோட இருக்காங்க அப்படின்னு கேக்குறான். யாருக்கு பங்க் ரகர்ல எத்தனை இன்டர்ஃபேசிங் நடக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் 2 பேர் உயிரோட இருக்காங்க, லிலித் லேபோஸ்டாட்டத்துக்கு மேல இருக்கா, அட்லஸ் நார்த் ஈஸ்ட் கோஸ்டுக்கு கீழே இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்படின்னா மத்த 2 வெகா பங்கையும் நம்ம எலிமினேட் பண்ணிடலாமா அப்படின்னு ஒரு எல்டர் கேக்குறான். பண்ணிடலாம், ஒரிஜினல் வெகா பங்க் இறந்து போனாலுமே பங்க் ரெக்கார்டு வந்து வளர மாதிரி தான் ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு, சோ யாருக்கு யூஸ் பண்ணி நம்மளால அதை வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும், சோ மத்த 2 ஜீனியஸுமே நம்ம கொண்டுடலாம் அப்படின்ற மாதிரி எல்டர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ராகி, பிராகி, லூஃபி 3 பேருமே ஷிப்புக்கு வந்துறாங்க. நம்ம லூஃபி பெருசாயிட்டு என்ன சொல்றானா, இந்த ஷிப் ரொம்பவே பெருசா இருக்கு, ஊசாப் சாப்பர் இவங்க 2 பேரும் இங்க இல்லையா அப்படின்னு கேக்குறான். இப்போ மெரின்ஸை காமிக்கிறாங்க. அவங்கள தப்பிக்க விடாதீங்க, துரத்தி புடிங்க, நம்ம கிட்ட இவ்வளவு பேட்டில் ஷிப்ஸ் இருக்கு, இந்த ஜெயின்ஸ் எல்லாமே ரொம்ப டஃபா இருக்காங்க, ஆமா நீங்க 2 பேரும் ஓகேவா அப்படின்னு ப்ளூ கிராஸ் அண்ட் டாலை பார்த்து கேக்குறாங்க. இப்போ ப்ளூ கிராஸ் அண்ட் டாலை காமிக்கிறாங்க. பார்த்தா நம்ம பாணி வந்து இவங்க 2 பேத்தையுமே குழந்தைய மாத்தி வச்சிருக்கா. அதனால இவங்க 2 பேருமே நம்ம பாணி வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. மெரின்ஸ் நீங்க எல்லாருமே என்னை தப்பிக்க விட்டதுனால பிரச்சனையில மாட்ட போறீங்க அப்படின்னு பாணி சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன காஷி உன்னை பார்த்தா ரொம்ப அடி வாங்கின மாதிரி தெரியுது அப்படின்னு ஓய்மோ சொல்றான். சாஞ்சி நாமி கால் பண்ணி நாங்க சக்சஸ்ஃபுல்லா கிளம்பிட்டோம், அங்க எப்படி நிலவரம் அப்படின்னு கேக்குறா. நாங்க வந்து உங்களுக்கு பின்னாடியே வந்துருவோம் அப்படின்னு நாமி சொல்றா. ஸ்ட்ரா ஹேட் உன்னை பார்க்கணும் தான் நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஓய்மோன் காசி சொல்றாங்க. எடிசனோட ஹெல்ப் மூலியமா நாங்க ஷிப்பை சக்சஸ்ஃபுல்லா லான்ச் பண்ணிட்டோம், ஆனா லேண்ட் ஆகிறதுக்கு எங்களுக்கு உங்களோட ஹெல்ப் தேவை அப்படின்னு நாமி சாஞ்சி கிட்ட சொல்றா. அப்கோர்ஸ் நாமின் சான், நாமி சான், லிலித் சான் நீங்க தான் என்னோட ப்ரியாரிட்டி, நீங்க கடலுக்குள்ள முழுகுனாலுமே நான் வந்து உங்களை காப்பாத்துவேன் அப்படின்னு சாஞ்சி எப்பயும் போல சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப எங்களை யாரா காப்பாத்துவா அப்படின்னு ஊசப் வந்து கத்திக்கிட்டு இருக்கான். ஜென்ரலா நம்ம லூஃபி டீம்ல நடக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷன் தான். சாஞ்சி வந்து வானத்துல பாக்குறான். பார்த்தா மார்ஸ் வந்து இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கான். இப்போ நம்ம லூஃபி வந்து செம்ம கட்டு கட்டிக்கிட்டு இருக்கான். ஓ நீ தான் லூஃபியா, கேப்டன் வந்து எனக்கு முன்னாடியே வார்ன் பண்ணாரு, உனக்கு நிறைய பசி எடுக்கும்னு சொல்லிட்டு, அதனால வந்து நிறைய ஃபுட்டை வந்து நான் தயார் பண்ணி வச்சிருந்தேன், ஆனா ஒரே டைம்ல நீ இவ்வளவு சாப்பிடுவோன்னு நான் வந்து எதிர்பார்க்கவே கிடையாது அப்படின்னு அந்த ஜெயிண்ட் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சாரி நான் வந்து இப்போ உடனடியாக சாப்பிட்டாகணும், இன்னும் கொஞ்சம் சமைச்சு வைங்க, நான் அப்புறமா சாப்பிடறதுக்கு அப்படின்னு மாதிரி நம்ம லூஃபி வந்து தின்னுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ மார்ஸ் அவனோட வாயில இருந்து நெருப்பு கக்குறான். சோ சின்ன சின்ன மக்களை காப்பாத்துறதுக்காக நம்ம டிராகி அண்ட் பிராகி வந்து ஷீல்டை யூஸ் பண்ணி அந்த நெருப்பு வந்து தடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அந்த ஃபயரை தாக்கு பிடிச்சி நில்லுங்க, செயில் மேல அந்த ஃபயர் பட நம்ம விடக்கூடாது அப்படின்னு ஜெயின் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மார்ஸை வந்து மெரின்ஸ் பாக்குறாங்க. பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க இது வரைக்கும் எல்டர்ஸை பார்த்ததே கிடையாது இல்லையா. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு மான்ஸ்டர் அவங்க பாக்குறப்போ ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. நாங்க உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம், எங்களை காப்பாத்தினதுக்கு நன்றி ஜெயன்ஸ் அப்படின்னு சாஞ்சி சொல்றான். அப்பாவையும் வெகா பங்கியும் அங்கிருந்து நகர்த்துங்க, இல்லைன்னா அவங்க எரிஞ்சிருவாங்க அப்படின்னு போனி சொல்றான். இந்த மான்சஸ் கிட்ட இருந்து நம்மளால தப்பிக்க முடியாது, அவங்க பறக்குறாங்க, சோ அதனால நம்ம எங்க போனாலும் நம்மள தேடி அவங்க வருவாங்க அப்படின்னு பிராகி அண்ட் ராகி பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்கள ஒருத்தவங்க கூட தப்பிக்க முடியாது அப்படின்னு மார் சொல்றான்.
இப்போ வந்து திடீர்னு ஒரு சத்தம் கேக்குது. எல்லாருமே எர்த்து குயிக்கோ அப்படின்னு பயப்படுறாங்க. நம்ம லூஃபி வந்து ஓகே நான் ஃபுல்லா சாப்பிட்டுட்டேன், let's go அப்படின்னு சொல்றான்.
ஆனா அந்த சத்தம் வந்து எர்த்து குயிக்குனால வந்தது கிடையாது. நம்ம லூஃபி கியர் 5 ஓபன் பண்ணிருப்பான், அதனால ட்ரம்ஸ் ஆஃப் லிபரேஷன் வந்து கேட்டிருக்கும். சோ அதுதான் வந்து இவங்க எர்த்து குயிக்கு நினைச்சிட்டு இருப்பாங்க. நம்ம லூஃபி கியர் 5 மாறினதை பார்த்து போனி என்ன சொல்லுவா அப்படின்னா, வாவ் நீக்கா அப்படின்னு சொல்லுவா. நம்ம லூஃபி வந்து என்ன சொல்லுவானா, நீ என்ன பேசுறேன்னே புரியல, ஆனா நீ அடிக்கடி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். சோ இந்த பீட்டை கேட்டுட்டு பிராகி அண்ட் பிராகி வந்து டான்ஸ் ஆட வந்து ஆரம்பிச்சிருவாங்க. கமான், உனக்கு இந்த மெரின்ஸை டிஃபீட் பண்றதுல விருப்பம் இல்லையா அப்படின்னு லூஃபி கேக்குறான். என்னால உன் கூட இந்த ஃபார்ம்ல கீப் அப் பண்ண முடியாது அப்படின்னு போனி சொல்றான். உன்னால நிச்சயமா பண்ண முடியும், உன்னோட பவர்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது, ஆனா உன்னால இதை பண்ண முடியும் அப்படின்னு நம்ம லூஃபி சொல்றான். அப்பதான் நம்ம லூஃபி கியர் 5 யூஸ் பண்ணும் பொழுது டோட்டலா ஃப்ரீயா இருக்கிற மாதிரி உணர்றத வந்து நம்ம லூஃபி சொல்லியிருப்பான் இல்லையா, அதை வந்து நம்ம பானி நினைச்சு பாக்குறா. சோ இப்போ நம்ம பானி என்ன பண்றானா, அவளோட டிஸ்டார்ச்சர் டெக்னிக்கை யூஸ் பண்ணிட்டு give me a future where I am totally free அப்படின்னு சொல்றா. சோ சடனா நம்ம பானியுமே ஒரு சன்காட் நீக்காவா மாறிடுறா. இப்படி நம்ம பானி வந்து நீக்காவா மாறதை பார்த்து அங்க இருக்க ஜெயின்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க ரெண்டு நீக்காஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீக்கானா இந்த மெரின்ஸ்க்கு என்னன்னு தெரியாது இல்லையா, அதனால லூஃபி அண்ட் பானி வந்து ரெண்டு பேருமே ஒரு அல்பினோ ஜெயின்ஸா மாறின மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மார்ஸ் வந்து பானி வந்து நீக்காவா மாறதை பார்த்து குழப்பத்துல இருப்பான், அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. நம்ம லூஃபி பானி நீக்காவா மாறதை பார்த்து பாராட்டுவான். அண்ட் அதுக்கப்புறம் அவன் சிரிப்பான் பாத்தீங்களா, அந்த போஸை கொடுக்குறான். அண்ட் அந்த ட்ரம்ஸ் ஆஃப் லிபரேஷன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு மிகப்பெரிய ஆபத்து நடக்க போகுது, நம்ம உடனடியாக அங்க போகணும் அப்படின்னு எல்டர்ஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடல் கடியில முழுகிட்டு இருக்க அந்த ஜெயண்ட் ரோபோட்டை காமிக்கிறாங்க. அது என்ன சொல்லுதுன்னா, there you are, நீ அங்கதான் இருக்க அப்படின்னு சொல்லுது. ஏன்னா இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்ல ஜாய் பாய் நீ எங்க போன, நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்த அந்த ரோபோட் நீ இப்ப இங்கதான் இருக்க அப்படின்னு சொல்லுது. நம்ம லூஃபி இதுக்கு முன்னாடி கியர் 5 யூஸ் பண்ணி சண்டை போட்டுட்டு இருப்பான். அப்போ கூட அந்த ஜெயண்ட் ரோபோட் வந்து ஆக்டிவ்ல தான் இருக்கும். அப்போ ஜாய் பாய் நீ இங்க தான் இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காது. பட் நம்ம பானி நீக்காவா மாறினதுக்கு அப்புறம் நீ இங்க தான் இருக்க அப்படின்னு இந்த ஜெயண்ட் சொல்லுது. சோ அப்படின்னா ஜாய் பாய் அப்படின்றது நம்ம லூஃபியா இல்ல பானியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. எனக்கு சுத்தமா ஐடியா கிடையாது. இந்த ட்ரம்ஸ் ஆஃப் லிபரேஷன் வந்து நம்ம லூஃபி கிட்ட இருந்தா வந்து பார்த்திருப்போம். ட்ரம்ஸ் ஆஃப் லிபரேஷன்னா விடுதலைக்கான சத்தம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். சோ விடுதலை அப்படின்னா அது யார் கொடுப்பா, நம்ம ஜாய் பாய் தான். சோ ஜாய் பாயை நம்ம லூஃபின் தான் வந்து நினைச்சுக்கிட்டு இருப்போம், அவங்க கிட்ட தான் அந்த சவுண்ட் வந்துட்டு இருக்கும். பட் இப்போ பானி வந்து ஜாய் பாயா மாறி இருக்கா. சோ என்ன கதை எப்படி கொண்டு போறான்னு எனக்கு தெரியல. அண்ட் எனக்கு இதுல சுத்தமாவும் இன்ட்ரெஸ்டும் கிடையாது. பானி எப்படி லூஃபி, பானி எப்படி சன்கா நீக்காவா மாறினா அப்படின்னு சுத்தமா ஐடியா கிடையாது. ஒன்னு, நம்ம பானியோட ஃபுல் பவரை இது வரைக்கும் காமிக்கலன்னு அர்த்தம். இன்னொன்னு, நம்ம லூஃபி அவனோட பவர்ஸ் யூஸ் பண்ணி பானி அப்படி மாத்திருக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலி நடந்திருக்கும். பட் ஆனா இந்த ஜெயண்ட் ரோபோட் வந்து நம்ம பானி வந்ததுக்கு அப்புறம் தான் there you are அப்படின்னு சொல்லுது. ஸோ அப்படின்னா இது வந்து லூஃபி அவனோட பவர்ஸ் யூஸ் பண்ணி பானி அப்படி மாத்தல அப்படின்னு புரியுதுன்னு வச்சுக்கோமே. அப்படின்னா பானி தான் ஜாய் பாயா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஸோ இது எப்படி பாசிபிள் அப்படின்னு தெரியல. ஸோ நம்ம அடுத்தது சாப்டர் தான் பார்க்கணும். So that's it guys, thanks for வாட்சிங். See guys in the next video.